என் தங்கமே, நீ என்னை தேடி வந்து விட்டாய். என் பிள்ளை நீ அம்மா என்னை நாள்தோறும் நினைக்கின்றாய். அது எனக்கு நன்றாகத் தெரியும். இந்த அகிலத்திலுள்ள அனைத்து ஜீவன்களும் என்னால் படைக்கப்பட்டவைகளே. உன் வேதனை, உன் கஷ்டம், உன் குடும்ப சூழ்நிலைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நினைத்தாலும் அது தடங்கலாகத்தான் இருக்கிறது. அம்மா, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, எனக்கு உதவுங்கள், என்னுடன் இருங்கள், எப்படியாவது நல்ல வழி காட்டுங்கள் என்று நீதான் என்னை அழைக்கின்றாய், நாள்தோறும் வணங்குகின்றாய். ஒன்று சொல்கிறேன் கேள். பிறக்கும் குழந்தைகள் அம்மாவை நம்பித்தான் பிறக்கின்றன. அம்மா என்று அழுதால் தாய் பார்த்தும் பாராமல் இருப்பாளா? இதுபோலத்தான் நான் உன் தாய், உன்னை பார்த்தும் பார்க்காதது போல் இருப்பேனா? இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள்.